அணிதிரண்டு வாரீர், அனுமதி இலவசம். ஸோ என்னது அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த IBPS PO வந்துட்டு சர்ப்ரைஸாக நிறையா பேருக்கு ப்ரிலிம்ஸு கிளியர் ஆகாமல் போயிடுச்சு. சரியா? ஸோ ப்ரிலிம்ஸு கிளியர் ஆகாமல் போன நிறைய பேர் வந்துட்டு ஒரு கன்ஃபியூஷனில் இருப்பீங்க, ஒரு டவுட்ஸில் இருப்பீங்க. ஸோ உங்கள் ஸ்கோர் கார்டு வந்திருக்கும். அந்த ஸ்கோர் கார்டு அனலிசிஸ் நாளைக்கு நம்ம வைக்க போகிறோம். நான் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணது தான். இது நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம். ரெண்டு டெலிகிராம் குரூப் இருக்குது. ரெண்டு குரூப்ஸ்லையுமே அதை வந்துட்டு லிங்க்ஸ் ஷேர் பண்ணிடுவோம். ஸோ தயவு செஞ்சு உங்களுக்கு ஒரு பிரச்சனை, இங்கிலீஷ் படிக்கிற ஒரு பிரச்சனை, இல்லை நான் ஸ்ட்ராட்டஜி சேஞ்ச் பண்ணணும், இல்லை நான் ஏன் இந்த மிஸ்டேக் விடுறேன்னு எனக்கு தெரில, அப்படி எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் மெயினாக IBPS PO நீங்கள் ப்ரிலிம்ஸ் நான் எதிர்பார்த்த வரலை, அதுக்கு மெயின் ரீசன் இங்கிலீஷ். அதுலேயே இந்த செக்ஷனல் கட் ஆஃப் மற்ற வீடியோலாம் போய் பார்த்தா கதறல்கள் தான் இருக்குது. கதறல்கள் நான் 2-3 வீடியோ பார்த்தேன். அதில் வந்து ஒன்லி கதறல் மட்டும்தான் இருக்குது. செக்ஷனல் கட் ஆஃப் கிளியர் ஆகலை அப்படின்னு சொன்னால் அது ஒரு 50 பேர் லைக் போட்டிருக்கான். ஓவரால் கிளியர், செக்ஷனல் கிளியர் இல்லை. அப்போ இது ஒரு சீரியஸான இஷ்யூ, ஒரு பிரச்சனை வரக்கூடிய ஒரு இஷ்யூ. இதை உடனே நீங்கள் சரி பண்ணணுங்க. சரியா? உடனே இம்மீடியட்டாக நீங்கள் ஸ்டெப்ஸ் எடுக்கணும். இம்மீடியட்டாக ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு எதுக்கு சொல்கிறேன்னா, RRB exam அடுத்தது வருது, மெயின்ஸ் வருது, கிளர்க்காக இருக்கட்டும் பிஓவாக இருக்கட்டும், SBI clerk வருது, IBPS clerk வருது. அந்த மெயின்ஸுக்கு ரெடி ஆகும். அதுல எல்லாம் ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆயிரும். ஓகே, இந்த IBPS POல ப்ரிலிம்ஸ் போயிடுச்சு, ஏதோ ஒரு பிரச்சனையில போயிடுச்சு. அதுல எல்லாம் ப்ரிலிம்ஸ் உங்களுக்கு வந்தாலும் மெயின்ஸ் இருக்கு. ப்ரிலிம்ஸே எனக்கு வராது சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார், எனக்கு ப்ரிலிம்ஸ் வந்துடும், கிளர்க்கு ப்ரிலிம்ஸ்லாம் நான் வந்துடும், செக்ஷனல் கிளியர் ஆயிரும், ஓவரால் கிளியர் ஆயிரும். ஆனால் மெயின்ஸ் இருக்குல்ல. ஸோ அந்த டோட்டலான ஒரு ஸ்ட்ராட்டஜி செஷன் இது ஒரு 3 ஹவர்ஸ்க்கு 9 மணிக்கு நம்ம ஆரம்பிச்சு 12 மணிக்கு தான் நம்ம முடிப்போம். சரியா? ஸோ நாளைக்கு Sunday night 9 to 12 free தான், நம்ம டெலிகிராம் சேனலில் இருக்கும். நான் இன்னொன்று தெளிவாக சொல்லிக்கிறேன், என்னையால் சொல்ல தான் முடியும். இப்போ இது வந்து நிறைய பேர் கேட்காங்க, நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட்டுட்டு அந்த ப்ராக்ரஸை பார்த்த மெத்தடாலஜி மட்டும்தான் உங்களுக்கு சொல்லுவேன். உங்களுக்கு வந்துட்டு உங்கள் மனசு ஆறுதலுக்காக அப்படியே இருக்கிறதே நான் கம்மியாக படிச்சுட்டு போகணும் அப்படின்ட்டு நினச்சிங்கனாலோ, இல்லை இங்கிலீஷில் மினிமம் எவ்வளோ படிக்கலாம் சார் அப்படின்னாலோ உங்களுக்கு நான் செட் ஆக மாட்டாங்க. எந்த விஷயமே ஒரு மினிமம் லெவலில் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆள்னா, ஸோ ஒரு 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 செக்ஷனல் கட் ஆஃப் கிளியர் பண்ணணும்னு நினச்சி வராதிங்க.
ஒரு நல்ல மார்க் இங்கிலீஷ் எடுக்கணும்னா, மெயின்ஸில் ஒரு நல்ல மார்க் எடுக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியலை அப்படின்னா, உங்களுக்குன்னு நீங்கள் ப்ரீவியஸ் செஷன்ஸ் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், இது வந்து பக்கா தரமாக போகும். உங்களுக்கு வந்து பெய்டில் கூட இது பண்ண மாட்டாங்க. அந்த லெவலில் ப்ராப்பராக தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் மிஸ்டேக்கை கண்டுபிடிச்சி சொல்கிறேன், உங்களுக்கு என்ன ரெமடியல் ஸ்டெப்ஸ்ன்னு சொல்கிறேன். பட் என்னால் சொல்ல தான் முடியும். அது நீங்கள் ப்ராப்பராக ஸ்டெப் எடுத்து ஆக்ஷன் வரலைன்னா என்கிட்ட சொல்லுங்கள். நாளைக்கு வர டிஸ்கஷனில் நான் உங்களுக்கு சொல்கிற ஸ்டெப்பை எடுத்து உங்களுக்கு ரிசல்ட் வரல, உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வரலை அப்படின்னா என்கிட்ட சொல்லுங்க. ஏன்னா இம்ப்ரூவ்மெண்ட் நான் பார்த்த 99.9% மக்களுக்கு வந்துருக்கு. இந்த 1-2 பேர் என்னதுன்னா, கொடுக்குற ஹோம்ஒர்க்கு அரைகுறையாக பண்ணுறது, கொடுக்குற ஒர்க்கை பாதி பண்ணுறது, அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் இம்ப்ரூவ்மெண்ட் வராதே தவிர்த்து மற்ற எல்லாருக்குமே இம்ப்ரூவ்மெண்ட் வரும். கேள்வி என்னன்னா, நான் படிக்க தயாரா, நான் எஃபர்ட் போட தயாரா, நான் அப்படியே ஈஸியாக அப்படியே மேலோட்டமாக மேய்ஞ்சிக்கிட்டே இல்லாமல் கொஞ்சம் ஆழமாக போக தயாரா? இதுக்கெல்லாம் தயார்னா நாளைக்கு வந்துருங்க, சிறப்பாக பண்ணிடுவோம் 9 to 12 வரைக்கும். சரியா? உங்களுக்கு பேசுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலன்னா கூட நீங்கள் லிசன் பண்ணுறதுல நிறையா கற்றுப்பீங்க. Because உங்களை மாதிரியே ஒரு பிரச்சனையோட ஒருத்தர் இருப்பான். ஸோ அந்த லிசனிங்க்கே நிறைய பேர் வருவாங்க. கண்டிப்பாக வந்துருங்க. Thank you. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நம்ம வெப்சைட்டில் வந்துட்டு இந்த ஆல் கோர்ஸ் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. ஸோ அது வந்து 1200 இப்போ இருக்குது. நம்ம கிளாஸஸ் அடிஷ்னலாக ஆட் பண்ணுறதுனால கொஞ்சம் ப்ரைஸ் ஏற்ற போகிறோம். சரியா? ஏன்னா நான் வந்துட்டு அந்த 1200க்கு மொத்தம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 800 வீடியோஸ் கிட்ட கிடக்குது டோட்டலாக வெப்சைட்டில் இருக்கிற வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த ப்ரைஸ் கொஞ்சம் 1300 ஆக்க போகிறோம். நீங்கள் வாங்கணும், யூஸ் பண்ணணும்னா யூஸ் பண்ணிக்கிடுங்க. எங்கள்கிட்ட எந்த குறைகள் இருந்தாலும் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை சரி பண்ண பார்க்குறேன். Thank you, tata, bye bye.